திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் மதுரை ஆகிய மாவட்டங்களில் வந்து பரவலாக வாழ்ந்துட்டு வராங்க. இந்த கார்காத்த வேளாளர் அப்படின்னா என்ன, இவர்களுக்கு எதுக்கு இந்த கார்காத்த வேளாளர்கள் என்ற ஒரு பெயர் கிடைச்சதையும் நம்ம பெயர் காரணத்தையும் நம்ம பார்க்கணும். களவேள்வி நாட்டில் வேளாளர் குடியேறி இருந்து வரும் காலத்தில் ஒரு நாள் உக்கிரபாண்டியன் என்னும் அரசன் பொதியமலை சாரலில் வேட்டையாட சென்ற போது புட்கலாவர்த்தம், அதாவது பொன், சங்காரித்தம் என்பது ஒரு பூ, துரோணம் என்பது ஒரு மண், காளமுகி என்பது ஒரு கல் என்னும் நான்கு மேகங்கள். இங்க நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறணும். புட்கலா வர்த்தம் என்னும் பெயருடையது ஒரு பொண்ணு, சங்காரித்தம் என்பது ஒரு பூ, ஆனா அது ஒரு மேகம்தான், அது ஒரு பூ. துரோணம் என்பது மண், காளமுகி என்பது கல் என்னும் நான்கு மேகங்கள் பாண்டியன், அதாவது இந்த உக்கிரபாண்டியனுடைய ஆட்சி பகுதியில வந்து மழை பொழியாமல் மேயக்கண்டு கோபமுற்ற அவற்றை சிறையில் அடைத்து விட்டார். ஆறு இந்த நம்ம உக்கிரபாண்டிய அரசர். இதனை அறிந்த இந்திரன் சேனைகளுடன் பாண்டியனோடு போரிடுவதற்கு வந்து அந்த போரிட்டு தோத்து போட்டார். இந்திரன் வந்து நம்ம உக்கிரபாண்டியனோடைய போரிட வந்திருக்காங்க, போரிட்டு தோத்துட்டாங்க. தோற்று போய் ஆற்றாதவனாகி திரும்ப சென்ற பாண்டியனுக்கு முடங்கல் வரைந்தான். அதாவது பாண்டியன் நாட்டில் மாதம் ஒரு மழை பொழிய ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேகங்களை விடுவித்து விடவும் என எழுதி யார் நம்ம இந்திரன் கேட்டிருக்காரு. அதை கண்ட பாண்டியன் இந்திரனின் கூற்றுக்கு யார் பிணை என கேட்டான். அப்போது அந்த பகுதியில் வாழ்ந்து வந்த வேளாளன் ஒருவன் பிணையாக இருந்து மேகங்களை விடுவித்ததாக திருவிளையாடற் செய்யுள் 57, 58 ஆகியவையில் அறிய கிடைக்கிறது. அந்த 57 திருவிளையாடற் செய்யுளில் உள்ள 57வது பாடல், இட்டவன் சிறையை நீக்கி எழிலியை விடாது மாறுபட்ட சிந்தனையென யாக பாகாச தானும் கொன்றும் நட்டவன் ஒரு வேளாளன் பிணை என்று தாழ்ந்தான் மட்டவில் தொழுகு நிம்ப மாளிகை மார்பினானும் என்ன திருவிளையாடற் செய்யுள் வந்து 57 சொல்லுது. அடுத்து 57வது என்னன்னா, இடுக்கண் வந்துயிர்க்கும் மூற்ற மெய்தினும் வாய்மை காத்து வடுக்கலைந்தொழு நாளா மரபினரை யாத்தான் எடுத்துரை மறையோள் சூழ்ந்து சிறைக்களத்திட்ட யாப்பு விடுத்தனன் பகடு போல மீண்டன மேகமெல்லாம் அப்படின்னு சொல்லி 58வது செய்யுள் சொல்லுது. 58வது செய்யுள் சொல்லுது. மேற்கூறியவாறு காருக்கு, அதாவது மேகத்திற்கு பிணை கொடுத்ததால் அந்த வேளாளனுக்கு கார்காத்தான் என்று காரண பெயர் வந்தது. கார்காத்தார், காராளன் என இரண்டு காரண பெயர்கள் இவங்க குறிப்பிடப்பட்டு இருக்காங்க. இதற்கு ஆதாரமாக கடம்பவன் புராணம், சிலப்பதிகாரம், thiruvilaiyadal puranam ஆகியவையில் பாக்கள் இருக்கின்றன. மேகங்களை கட்டி வைத்த இடம் கட்டனூர் என்றும் சிறையிடப்பெற்ற இடம் இருஞ்சிறை எனவும் வழங்கப்பெற்றது. இவ்வூர்கள் அருப்புக்கோட்டை தாலுகாவில இன்றளவும் இந்த பெயர்களோட இருந்துகிட்டு இருக்குது.
காவிரி பூம்பட்டத்திலிருந்து நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் பல இன்னல்களுக்கு உட்படுத்தப்பட்டு அவர்கள் குலத்து பெண்கள் யாருமே உயிரோடு இல்லாத நிலையில் இருந்திருக்காங்க. யாரு இந்த நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள். நாட்டுக்கோட்டை செட்டியார் எனப்படும் நகரத்தார் ரத்தின மகுட வைசியர் என்பதால் மன்னனின் முடிசூட்டு விழாவில் அவர்கள்தான் நடத்தி வைக்க வேண்டும். முடிசூட்டுவதற்கு திருமணமானவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பதால் உயிர் பிழைத்த 9 நகரத்து வாலிபர்களுக்கும் 9 கார்காத்த வேளாளர் குலத்து பெண்களை திருமணம் செய்து வைத்தார்கள். எங்கள் நகரத்தார் குலத்து பெண்கள் அனைவருமே கார்காத்த வேளாளர் குலத்தின் பெண் பிள்ளைகள் ஆவர் என்று திருமதி தேவகி முத்தை அவர்கள் குறிப்பிட்டது நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் உன்னிப்பா பார்க்கணும். மற்றும் இந்த கார்காத்தர் அவர்களுடைய குல கோத்திரங்கள் மற்றும் 96 இருக்கிறது. அவைகளை நம்ம வரிசையா.